Praise the Lord, I greet in the name of Jesus Christ. So today's verse is going to be 1 Corinthians 9:24. Run in such a way that you may obtain it. So இந்த verse வந்து God நமக்கு வந்து என்ன சொல்கிறாருன்னா வந்து நம்மளோட லைஃப்பில் வந்து நம்ம வந்து நம்மளோட வாழ்க்கையில் வந்து நமக்கு ஒரு விஷயம் வேணும்னா அதை அப்டேட் பண்ணுறதுக்கு, அதாவது வந்து அது நம்மளுக்கு வந்து கிடைக்கிறதுக்கு வந்து நம்மளுக்கு அதுக்காக வந்து எஃபர்ட் வந்து போடணும். இப்போ பார்த்தீங்கன்னா நம்ம எல்லாரோட லைஃப்லையுமே வந்து நம்மளுக்கு ஒரு தேவையான ஒரு விஷயம் இருக்கும் இல்லையா? ஃபார் எக்ஸாம்பிள் மார்க்ஸாக இருக்கலாம், ஒரு வேலையாக இருக்கலாம், ஒரு திங்காக இருக்கலாம், ஒரு பேக்காக இருக்கலாம், என்ன வேணாலும் வந்து இருக்கலாம். ஆனால் நிறைய பேர் அவங்க லைஃப்பில் என்ன பண்ணாங்கன்னா, ஒரு 50% ஆஃப் the people வந்து அவங்க என்ன பண்ணுவாங்கன்னா, அதுக்காக எஃபர்ட் போட்டு அதுக்காக வந்து காசு சம்பாரிச்சிட்டு வந்து அதை வந்து அவங்க வாங்கி வந்து அது வாழ்க்கை ஃபுல்லாக வந்து அவங்க வந்து அதை வந்து என்ஜாய் பண்ணாங்க. ஆனால் அதர் 50 பீப்புள் வந்து என்ன பண்ணுவாங்கன்னா வந்து அவங்க வந்து ஏசப்பா கிட்ட வந்து கேட்பாங்க, இந்த மாதிரி ஏசப்பா எனக்கு இது வேணும், அவ்வளோதான். அதை வந்து விட்டுட்டு அதை மறந்துட்டு அதுக்கப்புறம் அவங்களோட லைஃப்பை வந்து பார்த்துட்டு வந்து போயிடுவாங்க. அதுக்கப்புறம் கொஞ்ச நாள் கழிச்சு அவங்க என்ன திரும்ப சொல்லுவாங்க, இது மாதிரி நான் காட் கிட்ட வந்து கேட்டேன், ஆனால் கடைசியில் அவர் எனக்கு வந்து கொடுக்கவே இல்லையா அப்படின்னு சொல்லுவாங்க. காட் கிட்ட வந்து கேட்டால் மட்டும் போதாது, நம்ம வந்து நம்மளோட லைஃப்பில் நம்மளுக்கு வேணுன்றதை வந்து நம்ம எஃபர்ட் போட்டு வந்து நம்ம வந்து காட் கிட்ட வந்து கேட்டோம்னா கண்டிப்பாக நம்மளோட லைஃப்பில் வந்து அதை வந்து பெர்மனெண்ட்டாகவும் சரி, அண்ட் then வந்து ரொம்ப ஹாப்பினஸையுமே அது மூலியமாக காட் நமக்கு வந்து கொடுப்பாரு. சரி, நம்ம ப்ரேயர் பண்ணலாமா? ஏசப்பா நான் கொடுத்தக்காக நன்றி ஏசப்பா. ஏசப்பா இந்த வருஷம் நீ எங்களுக்கு வந்து சொன்ன மாதிரி ஏசப்பா, ஏசப்பா எங்களோட லைஃப்பில் ஏசப்பா, ஏசப்பா நாங்கள் வந்து ஒரு விஷயத்துக்காக நாங்கள் வந்து நிறைய எஃபர்ட் போடுறதுக்காக சொன்னீங்க ஏசப்பா. அப்படி நாங்கள் பண்ணோம்னா எங்களோட லைஃப் எங்களுக்கு வேண்டியது வந்து கொடுப்பீங்க ஏசப்பா. அதுக்காக நன்றி ஏசப்பா. I ask everything my Father Jesus Christ precious name. Amen. God bless you. Have a great day. Bye.